கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு பேசுவாராக, பரிசுத்தாவியானவர் தாமே நம்மோடு இடைப்படுவாராக. அதான் அடிக்கடி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி. ஆகவே இன்றைக்கு நாம் அநேகருக்கு காது இருக்குதான், ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்பதில்லை. அதனால் தான் ஆண்டவர் சொல்கிற காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி. ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்தால்தான் பாருங்கள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும், கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட முடியும். அப்போ அதற்காகத்தான் கர்த்தர் வந்து என்ன செய்கிறார்னா, தம்முடைய வார்த்தை அனுப்பி தம்முடைய மனவாட்டியை ஆயத்தப்படுத்துவதற்காக, தன்னுடைய மனவாட்டியை அலங்கரிக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். அப்போ நானும் நீங்களும் வந்து நேசருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து நாம் வந்து அவருடைய வருகைக்கு நானும் நீங்களும் ஆயத்தப்படுவோம். ஸோ நான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது நீங்களே அந்த ஆலயம் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் பல காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத்தந்தார். ஸோ நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். பாருங்க, தான் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 உள்ள வசனங்களை தான் நாங்கள் மையமாக வைத்து நாம் அநேக காரியத்தை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். பாருங்க, சொல்லப்பட்டிருக்குன்னா நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு தேவனுடைய ஆலயமாக மாறுவதற்கு எது முக்கியம் என்று சொல்லி பார்த்தா நான் 3 காரியம் முக்கியம் என்று சொல்லி நான் கடந்த முறை பார்த்தோம். அதை முதலாவது வந்து தேவனுடைய ஆவி அதற்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் என்னுடைய சரீரத்தில் வந்து தேவனுடைய ஆவி வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். ரெண்டாவது வந்து இந்த சரீரம் கெடுக்கப்படாதபடிக்கு காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, மூன்றாவது வந்து இந்த சரீரம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த மூன்றும் சேர்ந்தால் தான் தேவனுடைய ஆலயமாக தேவனுடைய அவயமாக நாம் மாற முடியும். அதான் அப்போ கடந்த முறை பார்த்தோம், தேவனுடைய ஆவி நம்முடைய சரீரத்துக்குள் வாசம் பண்ணாட்டா அசுத்தாவி வாசம் பண்ணும். அப்போ அந்த அசுத்தாவியின் ஒரு மனுஷனுக்குள் இருந்தால் அவனுடைய நிலைமை எப்படி இருப்பட்டதுன்னு சொல்லி 10 காரியத்தை நாம் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம். அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில மாறு மாற்றங்கள், அந்த அசுத்தாவி அந்த மனுஷனை சீர் குலைக்கிறதை நாங்கள் பார்த்தோம். அந்த வசனத்தின் மூலமாக பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். அதனால தான் வந்து பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் எனக்குள் வாசம் பண்ணத்தக்க விதமாக நானும் நீங்களும் என்ன செய்வனும் என்றால் ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தாதபடிக்கு, அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு அவருடைய சத்தத்தை எப்போதும் நாம் கேட்கத்தக்க விதத்திலே நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று தான் நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க. அதான் மிக முக்கியம், பரிசுத்த ஆவியான துக்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ ரெண்டாவது காரியம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஆலயம் கெடுக்கப்படாதபடிக்கு காக்கப்பட வேண்டும். அதுதான் நாம் பார்த்து கொண்டு வரோம், தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, அப்போ தேவனுடைய ஆலயம் வந்து கெடுக்கப்படாதபடிக்கு காக்க வேண்டும் என்றால் பிசாசு என்ன செய்வான் என்றால், இது தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது என்ற பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய சரீரத்துக்குள் வாசம் பண்ணுகிறபடினாலே பிசாசுட நோக்கம் என்னென்று சொன்னால் இந்த சரீரத்தை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்று சொல்லி தான் அவன் என்ன செய்வான் என்றால் முழு முயற்சி எடுப்பான் நம்மை கெடுக்கிறதுக்கு, நம்முடைய சரீரத்தை கெடுக்கிறதுக்கு. அப்போ அதனால தான் இந்த சரீரம் கெடுக்கப்படாதபடிக்கு நாம் பாதுகாக்க வேண்டும். அது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு, நம்முடைய சரீரத்தை நாம் பாதுகாக்க. ஏன்னா அந்த பூமியிலே வாழ்வது கர்த்தர் நமக்கு சரீரத்தை தந்திருக்கிறார், அவராலே நாம் பெற்றுக்கொண்டோம் என்று நாம் பார்த்தோம் கடந்த முறை. அப்போ இந்த ஆலயம் கெடுக்கப்படாதபடிக்கு எப்படி நாம் இந்த நம்முடைய சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால், முதலாவது நாங்கள் பார்த்தோம், என்னுடைய சரீரம் வந்து கிறிஸ்துவின் அவயமும் என்ற அறிவு எனக்கு இருக்க வேண்டும். அப்போ அந்த அறிவு இருந்தால்தான் அதாவது என்னுடைய சரீரத்தை வந்து கெடுக்கப்படாதபடிக்கு நான் காத்துக்கொள்ள முடியும். அப்போ அந்த அறிவு மிக முக்கியம். அப்போ அந்த அறிவு தான் பாருங்க, 5 விதமான காரியத்தை சொன்னோம். அது அந்த அறிவு பாருங்க, இந்த சரீரம் தேவனாலே நாம் பெற்றுக்கொண்ட சரீரம் என்ற அந்த அறிவு இருக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த சரீரம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறதுன்னு சொல்லி நமக்கு அந்த அறிவு இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர் வந்து தேவன் என்பதை அந்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும், நாம் அல்ல என்று. நாலாவது, இந்த சரீரத்துக்காக இயேசு கிரியம் செலுத்தினார் என்று சொல்லி அதை நாம் அறிஞ்சு வச்சிருக்க வேண்டும். அஞ்சாவது வந்து என்னுடைய சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அப்போ இந்த அறிவு வந்து எப்போது நமக்குள் இருக்க வேண்டும். அப்போதான் வந்து நம்முடைய சரீரம் கெடுக்கப்படாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள முடியும். ஸோ ரெண்டாவது பார்த்து நாங்கள் என்னென்னு சொன்னால், என்னுடைய சரீரத்தில் உள்ள அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வந்து பார்த்தோம் கடந்த முறை. அப்போ அதை இந்த காரியத்தை நாம் கர்த்தருக்கு நாம் ஒப்பு கொடுக்கணும். அதாவது என்னுடைய அவயங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குரிய நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, அப்படி நாம் கொடுக்காட்டால் பாருங்க, அப்போ நாம் வந்து சரீரத்தை ஒப்பு கொடுத்தால்தான் நம்முடைய சரீரத்தின் அவயங்கள் வந்து நீதிக்குரிய ஆயுதங்களாக அது செயல்படும். அப்போ பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தால் பார்த்தீங்கன்னா அந்த பாவத்தின் பிரச்சனை தான் நம்மை நடத்தும். அப்போ பிசாசு நிச்சயம்படி செய்வதற்கு அவன் என்னுடைய சரீரத்தின் அவயங்களை பயன்படுத்துவான். அதான் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டாலும் கூட சில நேரம் பார்த்தீங்கன்னா பிசாசு என்ன செய்வான், சில பேரை கட்டி வைத்திருக்கிறான் சில பாவ காரியங்களினாலே. அதனால் இன்றைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்டாலும் கூட அதாலே நடத்தப்படுகிறார்கள். பொய் சொல்வது, களவெடுப்பது, மற்றவர்களை வஞ்சிப்பது, இப்படியான காரியங்கள், கோபம் கொள்வதெல்லாம் பிசாசுடைய கிரியைகள். அப்போ அந்த கிரியைக்குள் வந்து என்ன செய்வான், அந்த பாவத்தின் பிரசன்னத்துக்குள் நம்மை அடிமைப்படுத்தி அதிலிருந்து வெளியில வராதபடிக்கு நம்ம என்ன செய்வான், நம்முடைய சரீரத்தை கெடுக்க பார்ப்பான், தேவனுடைய ஆலயமாக இருக்காதபடிக்கு. அதான் அவனுடைய முழு நோக்கம். அப்போ இதனால தான் நாம் என்ன செய்யணும் என்றால் நான் நம்மை பாதுகாக்க வேணும். அதாவது நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து எப்படி என்னுடைய அவயங்களை ஒப்பு கொடுப்பதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் கடந்த முறை அது கெட்டு போகாதபடிக்கு எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், முதலாவது வந்து எங்களை மரித்தோலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க. அப்போ அது எவ்வளோ முக்கியம்னு சொன்னால் பாருங்க, நாம் வந்து செய்ய வேண்டிய 3 காரியங்கள் அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஒன்று, நான் மரிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதாவது எதுக்கு மரிக்க வேண்டும் என்றால் பாவத்துக்கு இந்த சரீரம் மரிக்க வேண்டும்.
ரெண்டாவது, நாம் அடக்கம் பண்ணப்பட வேண்டும். அதான் ஞானஸ்தானத்துக்கு நாம் அடையாளமாக ஞானஸ்தானத்தை எடுக்கிறோம். அப்போ நாம் வந்து இயேசுவோடு கூட நாம் அடக்கம் பண்ணப்பட்டு, எப்படி இயேசு பிதாவின் மகிமையினாலே அவர் உயிர்ப்பிக்கப்பட்டாரோ அதே போல நானும் வந்து அடக்கம் பண்ணப்பட்டு இயேசுவோடு கூட நான் எழுந்திருக்கும்படி, அதாவது எதற்காக நான் எழுந்திருக்க வேண்டும் என்றால் புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்வதற்காக நான் இயேசுவோடு கூட நான் எழுப்பப்படுகிறேன். அப்போ என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் காணப்பட வேண்டும். அதான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ இன்றைக்கு நாம் தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம் என்னன்னு சொன்னால், எப்படி என்னுடைய அவயங்களை கெட்டு போகாதபடிக்கு ஒப்பு கொடுப்பது, அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதிருங்கள், போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலன் அடையவில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நன்றாக கற்றுத்தருகிறது. அப்போ ரெண்டாவது காரியம் என்னன்னு சொன்னால், தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் பலப்படுவதற்காக அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். திரும்பமாக சொல்லுகிறேன். ரெண்டாவது வந்து எப்படி என்னுடைய அவயங்களை கெட்டு போகாதபடிக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், ரெண்டாவது வந்து தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் பலப்படுவதற்காக அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ என்னுடைய இருதயத்தை வந்து பலப்படுவதற்காக, அவருடைய கிருபையினாலே பலப்படுவதற்காக நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை ஒப்பு கொடுன்னு சொன்னால் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்காவிட்டால் அது நமக்கு ஆபத்தாய் போய்விட்டுரும். அப்போ என்னுடைய சரீரம் கெடுக்கிறதுக்கு அளவுக்கு வந்து விட்டுரும். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரித்தால் அந்த வார்த்தைக்கு நானும் நீங்கள் செவி கொடுத்து நம்முடைய அவயங்களை நாம் ஒப்பு கொடுக்க வேணும். அப்போ இன்றைக்கு நான் பார்க்க போகிற ரெண்டாவது காரியம் வந்தால், நம்முடைய இருதயம் வந்து கிருபையினாலே, தேவனுடைய கிருபையினாலே பலப்படுவதற்காக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, அப்போ தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் பலப்படுவதற்கு ரெண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது வந்து பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும். அது மிக முக்கியம். ஏன்னா இந்த கடைசி காலத்தில் இது அதிகமாய் காணப்படுகிறது. பாருங்க, பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதபடிக்கு. இன்றைக்கு பாருங்க, அநேகர் வந்து இந்த பிழையான உபதேசங்களினாலும் இந்த பிழையான போதனைகளாலும் பாருங்க காற்றை போல அங்கே அடிபட்டு அலைப்பட்டு திரிகிறார்கள். அப்போ அதனால் அந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ அதை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது வந்து போஜன பதார்த்தங்களில் மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த ரெண்டு காரியத்தின்படி நாம் காத்து கொண்டால்தான் தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் வந்து ஸ்திரப்படுத்தும், அது பலப்படும். அது இந்த காரியத்தை நாம் வந்து கொஞ்சம் ஆழமாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ முதல் காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம் எதென்று சொன்னால், பலவித அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இதை தான் கொஞ்சம் நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, இப்போ யாரு பலவித அந்நிய போதனை அலைப்புண்டு திரிவார்கள், அதை நாம் தெரிஞ்சு வச்சிருக்க வேணும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதாவது எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல். பாருங்க, அப்ப யார் இந்த பலவிதமான அந்நிய போதனை அலைப்புண்டு திரிவார்கள் என்று சொன்னா, யார் என்றால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது என்று சொன்னால் குழந்தைகளாய் இருக்கிறவர்கள். இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்படும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தையா நாம் கிறிஸ்துவுக்குள் பிறக்கப்படுகிறோம். அப்ப கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார்னு சொன்னால் நாம் அப்படியே குழந்தையா இராதபடிக்கு நாம் வந்து வளர வேண்டும் என்று தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, அதனால தான் வந்து மிக முக்கியம் வந்து நாம் குழந்தையா இருக்கக்கூடாது. அது ஆரம்ப காலத்தில் ஓகே, நாம் ரட்சிக்கப்பட்ட அந்த காலத்தில் நாம் குழந்தையா பிறக்கப்படுகிறோம். பாருங்க, மனுஷ ரீதியாக நாங்கள் பார்க்கும்போது ஒரு குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய கண்ணுக்கு அதை பார்க்க தெரியாது, ஆனால் அந்த சரீரம் வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போலத்தான் வந்து கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னா நமக்குள் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நானும் நீங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து கொண்டே வர வேணும் என்று சொல்லி, அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். ஆனால் நாம் குழந்தையா இருந்தோம் என்றால் என்ன நடக்கும் என்ற கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகம். இது பார்த்தீங்கன்னா இந்த கடைசி காலத்தில் இது அதிகமாய் காணப்படுகிறது. மனுஷருடைய பாருங்க சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான போதகம். இன்றைக்கு பாரு, மனுஷருடைய போதனைகள் பார்த்தீங்கன்னா தேவனுடைய போதனை மாதிரி இன்றைக்கு பேசப்படுகிறது. அப்போ இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா வஞ்சிக்கப்படுகிறார்கள். அப்போ குழந்தையா இருக்கிறவர்கள் வந்து அந்த வஞ்சனையிலே அவர் விழுந்து விடுவார்கள். அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பூரண புருஷனாய் வளர்ந்தவன் வந்து இந்த பிழையான போதனை வந்தால் அவர்களுக்கு இடம் கண்டு கொண்டுவார்கள். இது வந்து பிசாசினாலே வருகிற போதனை, நம்மை வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவா வருகிற போதனை, நம்மை விழத்தள்ளுவதற்கு ஏதுவா வருகிற போதனைன்னு சொல்லி, அதாவது கிறிஸ்துவுக்குள் வளர்ந்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் தேறினவர்கள், பூரண புருஷனானவர்கள் வந்து இதை இனம் கண்டு கொள்வார்கள். அப்போ குழந்தையா இருக்கிறவர்கள் வந்து இது இயேசுவின் பெயரால் என்ன சொன்னாலும் அவர்கள் கேட்டுருவார்கள். ஏனென்றால் அவங்க நினைக்கிறாங்க இயேசுவிடத்திலிருந்து வருகிற போதனை என்று சொல்லி. ஆனால் உண்மையாக என்ன சொல்லுகிறது? மனுஷருடைய போதனை. அப்போ மனுஷருடைய போதனை தான் பார்த்தீங்கன்னா அது என்ன செய்கிறதுண்டா, அது வந்து சூது உள்ளது. அது மனுஷனை பாருங்க எப்படி என்றால் சூது உள்ளது, நம்மை வஞ்சிக்கிறது இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கும். அது தந்திரம் உள்ள போதனை. பாருங்க, மூன்று காரியம். அப்போ மனுஷன் என்ன செய்கிறான்டா பாருங்க, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த பிள்ளைகளை, அதாவது அதிகமாக குழந்தைகள் தான் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து அவர்கள் வந்து மாட்டுப்படுவார்கள். ஏன்னா அந்த சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதனை, இதனாலே அவர்கள் என்ன செய்வார்கள்? இழுப்புண்டு போய்விடுவார். தான் வந்து அலைப்புண்டு திரிகிறது. அப்போ இதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கடைசி காலத்திலே இது அதிகமாய் காணப்படுகிறது. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு தொடர்ந்து நாம் தியானிப்போம். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.